அயோத்தி ராமர் கோவில் சீதாதேவிக்காக தமிழக நெசவாளர்கள் இருபது அடி வாழைநார் சேலையை தயாரித்து அனுப்பியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளை நிர்வாகம் செய்து வருகிறது. இந்த விழாவை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு பரிசு பொருட்களையும் நன்கொடைகளையும் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்திலிருந்து அனகாபுத்தூர் இயற்கை நார் நெசவு குழுமம் சார்பில் அயோத்தி ராமர் கோவிலுக்கு இருபது அடி நீளத்தில் வாழை நார் புடவை பிரத்யேகமாக சீதாதேவிக்காக செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை அடுத்த அனகாபுத்தூரில் இயற்கை நார் நெசவு குழுமம் செயல்பட்டு வருகிறது. இக்குழுமத்தினர் வாழை, கற்றாழை, அன்னாசி, மூங்கில் உள்ளிட்ட இயற்கை நார்களை இழைத்து புடவை, கைப்பை, பேண்ட், சட்டை ஆகியவற்றை தயார் செய்கின்றனர். இந்த நிலையில் இயற்கை நார் நெசவு குழுமம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு வாழை நாரில் புடவையை செய்து சீதாதேவிக்காக அனுப்பி வைத்திருக்கிறது. அதன்படி பத்து நாட்களாக இரவு பகலாக நெய்து ராமர் கோவில் வடிவமைப்புடன் கூடிய புடவையை தயார் செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த புடவை நான்கடி அகலம், இருபது அடி நீளம் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.